ஆன்மீகம் பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. இந்த உலகே மாயை, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே ஒரு நாள் வந்து இல்லாமல் போயிடும், இப்போ வந்து உன் முடி நரைச்சு போயிடும், நீ செத்து போயிடுவ, இந்த உலக வாழ்க்கை நிலையற்றது அப்படின்னு சொல்றதுக்கான இடம் வந்து பள்ளிக்கூடம் கிடையாது. போய் குழந்தைகள் எந்த பாவமும் செய்யலையே, அந்த அந்த குழந்தைகள் செய்த ஒரே பாவம் உன்னைய கொண்டு வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் அவங்க பேச வச்சாங்க இல்லையா, அந்த ஆசிரியர்கள் செஞ்ச பாவம் தான் நீ அந்த பள்ளிக்கூடத்தில் போய் நின்ன. ஒரு பிச்சைக்காரனுக்கு வந்து நான் போற வழியில நான் ஒரு 2 ரூபா கொடுத்தேன்னா அல்லது 5 ரூபா கொடுத்தேன்னா எனக்கு சொர்க்கம் கிடைக்கும்னா, இப்ப சொர்க்கத்தோட விலைப்பட்டியல் அது. பிச்சைக்காரனுக்கு நான் போடுற 10 ரூபாய் 5 ரூபாய். ஒரு ஸ்டாண்டப் காமெடி அவன் பல வேஷம் போட்டு அலைஞ்சிருக்கான். லேகியம் வித்திருக்கான் தெரியுமா உங்களுக்கு? அவன் பல லேகியங்கள், அந்த செக்ஸாலஜி லேகியம்லாம் விற்பாங்க தெரியுமா, ஆண்மை எழுச்சிக்கான லேகியம், அதை வித்திருக்கான். ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளியா இருக்கிற ஒருவர் அந்த கூட்டத்தில் இருக்கிறார், அவர் ஆசிரியராகவும் இருக்கிறார். நீ முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவம் தான் வந்து உனக்கு பார்வை தெரியலேன்னு சொல்றது எவ்வளவு அயோக்கியத்தனம். அப்போ உங்களுக்கு என்னன்னா உடல் குறைபாடு உடையவர்களை வந்து மேலும் காயப்படுத்துறதா இல்லையா அது?
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் வந்து அசோக் நகர் மற்றும் சைதாப்பேட்டை பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு என்ற ஒரு சாமியார் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றினாரு. அது தொடர்பாக வந்து இது 2 வாரத்துக்கு முன்னாடியே நடந்த ஒரு சம்பவம். ஆனால் 2 நாளைக்கு முன்னாடி தான் இந்த காணொலியே வெளியில வருது. இப்போ இந்த விஷயம் தொடர்பாக வந்து அவர் மகாவிஷ்ணு தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, நான் வந்து குழந்தைகளுக்கு நல்வழிப்படுத்துறதுக்கு தான் இதெல்லாம் சொல்லியிருக்கேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. குறிப்பா வந்து சைதாப்பேட்டையில இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் சங்கர் அப்படின்றவர் வந்து அவருக்கு எதிராக வந்து அங்கேயே வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாரு. அவர் சொல்லியிருந்தார், ஆன்மீகம் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லி எங்கேயுமே வந்து சட்டம் இல்லை, கான்ஸ்டியூஷன்ல கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மொத்தத்துல இந்த சர்ச்சை குறித்து உங்களுடைய பார்வை சொல்லுங்க சார்.
எதை எங்கே பேச வேண்டும் என்கிற ஒரு விவஸ்தை இருக்கிறது. சங்கீதம் தெரியாதவனாக கூட ஒருவன் இருக்கலாம், இங்கீதம் தெரியாதவனாக இருக்கக்கூடாது என்று சொல்வார்கள். நீங்கள் வந்து வயதானவர்கள், முதியோர்கள் கோவில்களிற்கு வந்து ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுகிற இடத்துல மறுஜென்மம் இருக்கு, முன்ஜென்மம் இருக்குன்னு நீங்கள் பேசினா அது சார்ந்தவர்களுக்கு அது பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர்கள் வந்து வயதானவர்கள் வந்து அடுத்த ஜென்மம் இருந்தால் தான் நமக்கு வந்து வாழ்க்கை நீடிக்கும் அப்படின்னு நம்புறதுக்கு ஆன்மீகம் சார்ந்தவர்களுக்கு அது பிரச்சனை இல்லை. அதை நம்புகிறவர்களும் இருக்காங்க, நம்பாதவங்களும் இருக்காங்க. மறுஜென்மம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆன்மீகமும் இருக்கிறது, உருவ வழிபாடை சொல்லுகிற ஆன்மீகமும் இருக்கிறது. உருவ வழிபாடு தேவையில்லைன்னு சொல்லி ஜோதி வழிபாடுன்னு சொல்லக்கூடிய வள்ளலார் போன்ற ஆன்மீகம், உருவமற்ற வழிபாடு, அரூப வழிபாடுலாம் பல வகையான வழிபாடுகள் இருக்கிறது. அதை பேசுவதற்கான இடமா பள்ளிக்கூடம் என்பதுதான் நம்முடைய கேள்வி.
பள்ளிக்கூடங்களிலே மோட்டிவேஷனல் என்று சொல்லக்கூடிய தன்னம்பிக்கை உரை ஆற்றுவதற்காக தான் அவர் அழைக்கப்பட்டார் என்று அந்த பள்ளி அசோக் நகர் பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியர் சொல்றாங்க. தன்னம்பிக்கை உரை என்பது என்னவென்றால், ஒரு காலகட்டத்திலே நான் தாழ்வு மனப்பான்மையில் இருந்தேன், எனக்கு படிப்பு வராது, எனக்கு இங்கிலீஷ் பேச வராது, எனக்கு கணக்கு வராது இப்படின்னு நான் இருந்தேன். நான் வந்து பின்னால் இந்த மாதிரியான ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய வரலாறுகளை, கதைகளை சொல்வதன் மூலமாக அறிவு ரீதியான ஒரு புரட்சி ஏற்படுத்துவது, அறிவு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மன எழுச்சி ஏற்படுத்துவது அப்படிங்கிறதுக்காக தான் தன்னம்பிக்கை உரை அப்படிங்கிறது வந்து பெரும்பகுதியான கல்லூரிகளில், பள்ளிக்கூடங்களில், பல கல்விசார் நிறுவனங்களில் நடைபெறுகிறது. நானே தன்னம்பிக்கை பேச்சாளராக பல கல்லூரிகளுக்கு, பள்ளிக்கூடங்களுக்கு செல்கிற வழக்கமுடையவன் தான். ஆழியாறு அறிவு திருக்கோவிலில் அங்கே இருக்கக்கூடிய அந்த விடுமுறை காலத்தில் வந்து பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு மத்தியில் நான் பலமுறை பேசியிருக்கிறேன். அதே மாதிரி வந்து திருச்செங்கோடு விவேகானந்தா கல்லூரி, இங்கெல்லாம் தன்னம்பிக்கை உரையாற்றுவதற்கு பலமுறை பல கல்லூரிகளுக்கு நான் அழைக்கப்பட்டிருக்கேன். அங்கெல்லாம் நாங்கள் வந்து ஆன்மீகம் பேசியதே கிடையாது. ஆன்மீகம் பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. இந்த உலகே மாயை, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே ஒரு நாள் வந்து இல்லாமல் போயிடும், வந்து முடி நரைச்சி போயிடும், நீ செத்து போயிடுவ, இந்த உலக வாழ்க்கை நிலையற்றது அப்படின்னு சொல்றதுக்கான இடம் வந்து பள்ளிக்கூடம் கிடையாது. பள்ளிக்கூடங்கிறது வளரக்கூடிய இளம் பருவத்து குழந்தைகளுக்கு நீ பெரிய ஆளானா என்னவா ஆக போற?
ஆனா அவர் சொல்றது என்ன, பாவம் புண்ணியம்ன்றத மாணவர்களுக்கு இடையே சொல்லணும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய விஷயங்களை பாத்தீங்கன்னா மாரல் எத்திக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த பத்தி யாருமே சொல்லிக் கொடுக்காத சூழல்ல வந்து இந்த மாதிரி பாவங்கள் பண்ணா இந்த மாதிரி நடக்கும் அப்படின்றத மாணவர்களுக்கு சொல்லி ஆகணும் அப்படின்னு அவர் சொல்றாரு சார்.
அவர் என்ன செய்யணும்னா, பாவ புண்ணியம் பத்தி சொல்றதுக்கு சிறைச்சாலைகள்ல வகுப்பெடுக்கிறதுக்கு அவர் செல்லலாம். குழந்தைகள்கிட்ட போய், குழந்தைகள் எந்த பாவமும் செய்யலையே, அந்த அந்த குழந்தைகள் செய்த ஒரே பாவம் உன்னைய கொண்டு வந்து அந்த பள்ளிக்கூடத்துல அவங்க பேச வச்சாங்க இல்லையா, அந்த ஆசிரியர்கள் செஞ்ச பாவம் தான் நீ அந்த பள்ளிக்கூடத்துல போய் நின்ன. வேற குழந்தைகள் என்ன பாவம் செய்ய போறான்? என்ன நியாயம் இருக்கா? நான் கேட்கறது என்னன்னா, பாவ புண்ணியம் பற்றி பேசுவதுங்கிறதுக்கான
இல்ல அவங்க தானே அடுத்த ஜென்ரேஷன் வரப்போறது, எதிர்காலம் அவங்க தானே.
இல்லை, நான் என்ன கேட்கிறேன்னா, பாவத்தையும் புண்ணியத்தையும் வந்து தேடுகிறதுக்கு, புண்ணியம் தேடுறதுன்னா என்ன சொல்லுவான்? கோயில் குளமா போறவன் அன்னதானம் பண்றது அது பண்ணுவான். குழந்தைய போய் அன்னதானம் பண்ணுவானா? போய் எல்லா இதுக்கும் வந்து அவன் வந்து சேவை செய்வான்? ஒண்ணுமே கிடையாது. இது வந்து மனிதநேயத்தை தான் தூண்டணும். நீங்க ஒரு பிச்சைக்காரனுக்கு வந்து நான் போற வழியில நான் ஒரு 2 ரூபா கொடுத்தேன்னா அல்லது 5 ரூபா கொடுத்தேன்னா எனக்கு சொர்க்கம் கிடைக்கும்னா, அப்ப சொர்க்கத்தோட விலைப்பட்டியல் அது. பிச்சைக்காரனுக்கு நான் போடுற 10 ரூபாய் 5 ரூபாய் இது செஞ்சா இது கிடைக்குங்கிறது வியாபாரம் இல்லைங்க. அது எப்படிங்க ஆன்மீகமா இருக்க முடியும்? பாவ புண்ணியங்கிற பேர்ல எவ்வளவு பிசினஸ் பண்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், இவன் ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியன் மகாவிஷ்ணுங்கிறவன்.
அது ஒரு காலத்துல சார்.
என்ன ஒரு காலத்துல அவன் என்னங்க, அவனுக்கு வயசு என்னங்க ஆகுது? ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடி அவன் பல வேஷம் போட்டு அலைஞ்சிருக்கான், லேகி எடுத்திருக்கான் தெரியுமா உங்களுக்கு? அவன் பல லேகியங்கள், அந்த செக்ஸாலஜி லேகியம்லாம் விற்பாங்க தெரியுமா, ஆண்மை எழுச்சிக்கான லேகியம், அதை வித்திருக்கான். பல வியாபாரம் பார்த்திருக்கேன், எந்த வியாபாரமுமே உருப்படலை. கடைசியா கடவுள் நம்பிக்கை ஒரு சிறந்த வியாபாரம், உழைக்காம சாப்பிட்றதுக்கு, வேர்வை சிந்தாம வாழ்றதுக்கு. இங்க படித்துற பாண்டின்னு ஒரு வடிவேலோட நகைச்சுவை ஒன்று இருக்கு. அண்ணே இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏமாத்தணுமானே அப்படின்னு கூட இருக்கிறேன் கேட்பான். அண்ணனுக்கு வேர்க்கும்டா, வேர்த்தா ஆகாதுடா அப்படிம்பா. உழைச்சு சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க இவனுக்கெல்லாம் இள வயசு, சின்ன வயசுக்காரன், இளைஞனா இருக்கான் மகாவிஷ்ணுங்கிறவன். அவன் வந்து இந்த உலகத்துல வந்து பாவ புண்ணியம் பேசுறேன், அதை பேசுறேன். நான் என்ன கேட்கிறேன், முன் ஜென்மத்துல செஞ்ச பாவத்தினாலதான் வந்து நான் நீ ஏழையா பிறந்திருக்கேன்னா ஏழ்மையை எப்படி அகற்ற முடியும்? நான் கேட்கிறேன். அம்பானி வீட்டுல வந்து 5000 கோடிக்கு வந்து கல்யாணம் நடத்துறான். அப்ப இதெல்லாம் கடவுளோட ஏற்பாடுன்னா கடவுளே வந்து அப்ப அமலாக்கத்துறையில விசாரிக்கப்பட வேண்டிய குற்றவாளி பட்டியலில் வந்துருவாரு. ஏன்னா ஒரு தனிநபருக்கு வந்து 5000 கோடிக்கு வந்து ஒரு சாதாரண வீட்டு விசேஷத்துக்கே அவன் செலவழிக்கிறான். இந்தியா போடுகிற ஒட்டுமொத்த பட்ஜெட்டையுமே ஒரு தனிநபர் பட்ஜெட் அவன் போடுறான் அப்படிங்கிறது. அப்ப அவன் புண்ணியம் செஞ்சிருக்கான். அன்றாட உழைச்சிட்டு கூலி வாங்க முடியாம கஷ்டப்படுறவன், கூலி தொழிலாளியா இருக்கிறவன், அவன்லாம் பாவம் செஞ்சிருக்கான்னு சொல்றான்னா இது எவ்வளவு பெரிய. அப்ப என்னன்னா இந்த சமூகம் மாறிவிடக்கூடாது.
ஓகே, அதுக்கு பின்னாடி ஒரு சாதிய மனநிலை இருக்குன்றீங்களா சார்?
ஒரு அதாவதுங்க பார்வையற்ற ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளியா இருக்கிற ஒருவர் அந்த கூட்டத்தில் இருக்கிறார். அவர் ஆசிரியராகவும் இருக்கிறார். நீ முன் ஜென்மத்துல செஞ்ச பாவம் தான் வந்து உனக்கு பார்வை தெரியலேன்னு சொல்றது எவ்வளவு அயோக்கியத்தனம். அப்போ உங்களுக்கு என்னன்னா உடல் குறைபாடு உடையவர்களை வந்து மேலும் காயப்படுத்துறதா இல்லையா? அது இன்னைக்கு அவங்க வந்து வழக்கு போட்டிருக்காங்க, இன்னைக்கு போலீஸ்ல வந்து புகார் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த உலகத்துல நடக்கிற எல்லா தீமைகளும் மாற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நீ பேசணுமே தவிர இதை மாற்றவே முடியாதுங்கிறதானங்க கர்மா. கர்மானா என்னங்க? ஏற்கனவே எழுதப்பட்ட விதி அப்படின்னா இதை சொல்லித்தான் காலங்காலமா என்ன செஞ்சான், நம்மளை படிக்க விடாம பண்ணான். பெரிய நிலச்சுவான்தார்களா, பண்ணையார்களா, ஜமீன்தார்களா இருப்பான். பிற்படுத்தப்பட்டவன், பெரிய தன்னை ஆதிக்க சாதி என்று ஆண்ட பரம்பரை என்று கருதி கொள்கிற இடைநிலை சாதிக்காரன்ல பல பேருக்கு நிலபுலன்கள் இருக்கும், எல்லா வசதிகளும் இருக்கும், கையெழுத்து போட தெரியாது. கடந்த காலம் அதுதானே. இப்பதானே இந்த தலைமுறை தானே படிச்சு மேல வந்திருக்கான். கடந்த ஒரு 50 ஆண்டுகளுக்குள்ள தானே கல்வி நமக்கு வந்து சாத்தியப்பட்டிருக்கு. நம்ம தாத்தாவுக்கு நம்ம அப்பனுக்கு அப்பன்லாம் என்ன படிச்சான்னு போய் கேட்டு பாருங்க வீடுகள்ல. வயசுக்கு வந்தோடனே பொம்பளை பிள்ளைய வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பக்கூடாதுங்கிறத கடந்த கால நடைமுறை. படி தாண்டாதவதான பத்தினா எவ்வளவு பிற்போக்கான கருத்துக்களை சொல்லியிருக்கான் தெரியுமா? கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்பா. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? தாழ்த்தப்பட்டவனை ஒடுக்கப்பட்டவனை கோயிலுக்குள்ள விடக்கூடாது. நீ கோபுரத்தை வெளியில் நின்று பாடுறா, அதுவே உனக்கு கோடி புண்ணியம் வராதாங்கிறான். இந்த வழிபாட்டு உரிமையை மீட்டு கொடுத்தது யாரு? கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் இதை மீட்டு கொடுத்துருக்காங்க அந்த நாட்டுல.
சார், அதே மாதிரி அந்த ஒரு சொற்பொழிவு அவர் ஆற்றும் போது பாத்தீங்கன்னா அந்த ஆசிரியருடைய பேர் என்ன அப்படின்றத அவர் கேட்டாரு. கடைசி வரைக்கும் அவர் சொல்லல. இது தொடர்பா அவரே ஒரு பேட்டி கொடுக்கும் பொழுது நான் என்ன மதம் என்ன சாதின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவர் கேட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இல்ல அவருக்கு என்ன விருப்பம் இருந்திருக்குன்னா, அவர் பேர் ஒருவேளை சங்கர்னு இல்லாம சார்லஸ்ன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஒருவேளை சலீம் பாயின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேரு உனக்கு என்னடா தெரியும் எங்க மதத்தை பத்தின்னு கேட்டு மடக்கலாங்கிற அந்த RSS பத்தி இருக்கு பத்தியலா? நீங்க எச் ராஜா கேட்பான் தெரியுமா, கேள்வி கேட்கிறவனுக்கு பதில் சொல்ல தெரியல, துப்பு இல்லைன்னா அவன் என்ன செய்வான்? எச் ராஜா மாதிரி ஆளுங்க கேள்வி கேட்கும் போது பதில் சொல்றதுக்கு துப்பு இல்லைன்னா என்ன செய்வாங்க? உடனடியா ஏய் நீ யார், எந்த டிவி நீனு, நீ யாரியா நீ யாரியா கேட்பானா இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்? உனக்கு பதில் சொல்றதுக்கு துப்பு இல்ல, எதிராளியை மடக்கிறதுக்கு நீ சன் டிவில இருந்து வந்தியான்னு கேட்பான், அறிவாலயத்துல இருந்து வர்றியா கேட்பான். ஒரு கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியாதவன் அவனுடைய அடையாளங்களை, சாதி அடையாளங்களை மத அடையாளங்களுக்குள்ள புகுந்து அவனை வந்து மட்டம் தட்டுறது. அப்புறம் எகிரி பேசினா பத்தியெல்லாம் இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு மாற்றுக்கிறதுக்கு எகிரி பேசினவன் இப்ப வெளிநாட்டுல இருந்து வீடியோ வெளியிடுறான். யாரு இந்த ஃப்ராடு வீடியோ வெளியிடுறான். நான் வந்து அன்பில் மகேஷுக்கு வந்து நீ வந்து நான் விளக்கம் சொல்லுவேன் அப்படிங்கிறான். உன்னைய போலீஸ்காரன் அரெஸ்ட் பண்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கான். நீ ஒரு அக்யூஸ்டு, நீ அமைச்சரை ஏமாத்தி உள்ள பூந்திருக்க, ஒரு போட்டோ எடுத்திருக்க, அவ்வளவுதான். நீ இந்த மாதிரி ஆளு, இந்த மாதிரி ஒரு டுபாக்கூர் ஐட்டங்கிறது தெரியாம நீ உள்ள விட்டாங்க. அதுக்கு தான் வந்து தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றம் நடவடிக்கை எடுக்கிறாங்க. இவர் என்னமோ பெரிய தலைவர் மாதிரி நாங்க வந்து விளக்கம் சொல்லுவோம். இப்ப பம்புறாப்புல அதை சொல்வதற்கான அறிவு எனக்கு இருக்கா இல்லையாங்கிறது அல்ல அப்படிலாம். இப்ப ஏன் அங்கே எகிறுனா நீ ஒரு ஆசிரியர்கிட்ட எகிரி பேசுனேல, இப்ப எகிரி பேசு. இப்ப நான் சொல்றேன், நீ அரெஸ்ட் ஆனுங்கிறது கர்மா, நீ செஞ்ச முன்ஜென்ம பாவம் போலீஸ்ல பண்ணி அடி வாங்க போற. நீ ஒத்துக்குருவியா? போலீஸ் கை வச்சானா நீ ஒத்துக்குருவியா? நான் கேட்கிறேன், போலீஸ் கை வைக்க கூடாது யாரையும், நான் அதை ஆதரிக்கிறவன் அல்ல, காவல் சித்திரவதையை ஆதரிக்கிறவன் அல்ல. நான் கேட்கிறேன், இப்ப போலீஸ்காரன் உன்னை அடிச்சான்னு வச்சுக்கிருவான், இது முன்ஜென்ம வினை, நீ ஒப்புக்கொள்வியா? என் மேல கை வச்சா நீ வழக்கு போடுவல? எப்படி? நான் என்ன கேட்டேன், சமூகத்துல ஏற்கனவே படிநிலைகள்ல பல பேர் ஏழ்மையில இருக்கான், கல்வியற்றவனா இருக்கான், வாழ்க்கையில வந்து பொருளாதாரம் இல்லாதவனா, வேலை இல்லாதவனா பல பேர் இருக்கான். இதுக்கெல்லாம் காரணம் முன்ஜென்மம், இதுக்கெல்லாம் காரணம் கர்மானா அவன் எப்படி முன்னுக்கு வருவான், எப்படி முயற்சி எடுப்பான்?
ஆனா சார் பல நோய்களை வந்து தீர்க்கக்கூடிய பல ஓலைச்சுவடிகள் இருந்துச்சு நம்மளுடைய நாட்டுல. ஆனா அது எல்லாமே பிரிட்டிஷ்காரங்க வந்து நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியான கருத்தை அவர் வைக்கிறார்ல.
இதுதான் RSS கருத்துன்னு நான் திரும்பவும் சொல்றேன். ஓலைச்சுவடியில் இருக்கிறத பார்த்து வந்து ஹார்ட் சர்ஜன் பண்ண முடியுமா? ஒருத்தன் ஆக்சிடென்ட்ல திடீர்னு ரோடு ஆக்சிடென்ட்ல வந்து ஒருத்தன் அடிச்சு போட்டு போயிட்டான். இம்மிடியட்டாக கொண்டு போய் வெள்ளைக்காரன் கொண்டு உருவாக்கின மருத்துவ இது வந்து அந்த மருத்துவத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது, சித்தா வந்து ஹோமியோபதியை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சித்த மருத்துவத்தின் அடிப்படையில் ஹார்ட் சர்ஜரி பண்ண முடியுமா? இதெல்லாம் என்ன நியாயம்னு நான் கேட்கிறேன். அது குருகுலங்கள் இருந்த காலத்துல தான் பிற்படுத்தப்பட்டவனுக்கு கல்வி கிடைக்கல, குருகுலங்கள் இருந்த காலத்துல தான் தாழ்த்தப்பட்டவனுக்கு கல்வி கிடைக்கல, குருகுலங்கள் இருந்த காலத்துல தான் பெண்களுக்கு கல்வி கிடைக்கல. பிரிட்டிஷ்காரன் வந்ததுனாலதான் இவ்வளவு பள்ளிக்கூடங்கள் உருவாச்சு. இது வந்து பிரிட்டிஷ்காரனை ஆதரித்து பேசுவதாக புரிந்து கொள்ளக்கூடாது. அவன் தான் வந்து ஒரு, நான் என்ன சொல்றேன், குருகுல கல்வினா என்ன?
அவன் ஆசிரியர்னு சொல்ல மாட்டான், ஆச்சாரியாரும்பான். அவனுக்கு போய் கோவணம் துவச்சு கொடுத்து, என்னடா தம்பி அபிஷ்டு நீ எதுக்குடா இங்க உள்ள வந்தேன்னு கேட்பான்ல அவன். பள்ளிக்கூடத்துல கேட்க முடியுமா? ஏண்டா நீ இந்த சாதிக்கார பையன் தானடா, நீ எதுக்குடா படிக்க வந்தேன்னு உடனே கேட்க முடியுமா? கேட்டா போலீஸ் நீங்க வந்து வாத்தியார் மேல வழக்கு போடலாம், வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யலாம்ல. இப்ப எல்லாருக்குமானதாக கல்வியை மாற்றிட்டான் பிரிட்டிஷ்காரங்கிற கோபம் தானே உங்களுக்கு. அப்ப உயர் சாதிக்காரன் மட்டும்தான் படிக்கணும், அவன் மட்டும்தான் அதிகாரத்துல இருக்கணும், அவன் சொல்றதுதான் மந்திரம், அவன் சொல்றதுதான் தந்திரம், அதை ஃபாலோ பண்ணணும், அவ்வளவுதானே. நம்ம எல்லாம் வந்து ஆடு மாடு மேய்க்கணும், விவசாய கூலிகளா இருக்கணும், அல்லது விவசாய நிலம் வச்சிருந்தாலும் கை நாட்டு வைக்க முடியாதவனா இருக்கணும். இப்படித்தானங்க போன தலைமுறை இருந்துச்சு. இப்ப தானங்க
ஆனா அவர் ஒரு காணொலியில பேசியிருக்காரு சார், என்னன்னா முஸ்லிம்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்கெல்லாம் ஒன்றிணைறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்குது. கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கு. ஆனா இந்துக்கள் மட்டும்தான் சிதறி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை சொல்றாருல அவரு.
இந்துக்களை சிதறடிச்சது யாரு? அவர் கேள்விக்கே நான் வர்றேன். இந்துக்களை சிதறடிச்சது சாதிய கட்டமைப்பு. சாதியற்ற சமூகமாக இந்து சமயத்தை ஏன் மாற்றல? இந்து எப்படி நான் என்ன கேட்கிறேன், எல்லா அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்ங்கிறது என்னங்க?
ஒருவேளை அதுதான் அவர் சொல்லியிருப்பார் போல இருக்கு. அவருடைய
கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிறவன், மந்திரம் தெரிஞ்சவன், கடவுளை வந்து போற்றி பாடுவதற்கான அந்த பாடல்களை தெரிந்தவன், வேதம் கற்றுக்கொண்டவன், யார் வேண்டுமானாலும் பூஜை செய்யலாம் அப்படிங்கிற நிலைமையை உருவாக்கணுங்கிறதுக்கு அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு கவர்மெண்ட் சட்டம் கொண்டு வந்தா அந்த சட்டத்துக்கு எதிராக வழக்கு போடுறவன் யாரு? இந்த ஒரு கேள்வி நமக்கு இருக்கா இல்லையா? அதுக்கு யார் வழக்கு போடுறா?
இந்து மத பற்றாளர்,
ஆன்மீகவாதி வழக்கு போடுறானா, நாத்தியவாதி வழக்கு போடுறானா?
ஆன்மீகவாதி தான், இந்து மத பற்றாளர்கள் போடுறாங்க.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், 9:59க்கு ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்த ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் 10 மணிக்கு அவருக்கு பறையர் பட்டம் போயிடும். ஒரு நிமிடத்துல பறையர் பட்டம் போயிடும். நூற்றாண்டு கால சாதிய அடையாளமும் அவமானமும் அழிக்கப்பட்டுரும். அவர் போய் மதரசா கல்வியில போய் வேத கல்வியில போய் குரான் கற்றுக்கொண்டு தொழுகை வழிபாடுகளை கற்றுக்கொண்டா அவர் இமாமா இருக்கிறதுக்கு, அவர் தலைமையில தொழுகை நடத்துவதற்கு அந்த சமுதாயம் அனுமதிக்குதா இல்லையா இஸ்லாத்துல? நீ ஏன் அனுமதிக்க மாட்டேங்கிற? நீ ஏன் ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரன் மட்டும்தான் கருவறையில பூஜை செய்யணும்னு நீ எதுக்காக சொல்ற? அப்ப மனிதர்களை வந்து நீங்க கூறு போடுவீங்க, நீங்க வேறுபாடா நடத்துவீங்க. மனிதர்களை நீங்கள் மனிதர்களா நடத்த மாட்டீங்க. மலை அள்ளுறதுக்கு ஒரு சாதி, குப்பை அள்ளுறதுக்கு ஒரு சாதி, வேதம் ஓதுறதுக்கு ஒரு சாதி, செருப்பு தைக்கிறதுக்கு ஒரு சாதின்னு வச்சுக்கிட்டு இந்துக்களை ஒன்று கூடுங்கன்னா எந்த இந்து செருப்பு தைக்கிறேன் உன்னை செருப்பால் அடிப்பான். இது முன் ஜென்மத்தினாலதான் நான் செருப்பு தைக்கிறேன்னு சொன்னா அவனுடைய உழைப்பை நீ அவமானப்படுத்துற. அது ஜாதி ரீதியான தொழிலாக நீ தொடர்ச்சியாக வைத்திருப்பதனால செருப்பு தைக்கிறவன் உன்னை செருப்பால் அடிப்பான். முன் ஜென்மத்தை பத்தி பேசினேன். அவனை மீட்டெடுப்பதற்கு கல்வி தரணும், அவனை மீட்டெடுப்பதற்கு அதிகாரம் தரணும், அவனை சக மனிதனாக நடத்தணும். அந்த தொழில் செய்வது தவறு கிடையாது. ஆனா அந்த தொழில் சாதியின் அடிப்படையிலே பரம்பரை பரம்பரையாக தொடரணும்னு நினைக்கிறான்ல, இது வன்மம் இல்லையா? ஒரு ஒரு அதாவது ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்துல ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் ஒரு கழிப்பறை வந்து திறக்கிறது, கதவு திறக்கிறது. ஏன்னா அது கழிப்பறை சுத்தம் பண்ற சாதியில பிறக்குது.
ஒரு உயர் சாதியிலே ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு நீதிபதியினுடைய நாற்காலி துடைத்து வைக்கப்படுகிறது. ஏன் காலங்காலமாக ஒருவருக்கு மட்டும் கல்வி அதிகாரம் எல்லாமே கிடைக்குது, ஏன் வந்து ஒரு சமூகத்தில் பிறந்தவனுக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்கிற கேள்வியை கேட்டா இதுக்கெல்லாம் முன் ஜென்மம் காரணம், கர்மாதான் காரணம். இதை சொல்லித்தரடா எங்களை பல தலைமுறையா ஏமாத்திருக்கிய.
ஆனா சார், இந்த எல்லா சர்ச்சைக்கும்
அந்த சீட்டிங்க போய் நீ வந்து பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுக்குறிய, அந்த குழந்தை மனநிலை சாதாரண வீட்டு குழந்தை வருமா இல்லையா? கூலி தொழில், அது அரசு பள்ளிக்கூடம், மிடில் கிளாஸுக்கும் கீழே இருக்கிறவன் ஸ்கூல் ஃபீஸ் வந்து தனியார் பள்ளிக்கூடங்கள்ல தனியார் கொள்ளை கூடாரங்கள்ல போய் பணம் கட்ட முடியாதவன் தானே அரசு பள்ளிக்கூடத்துக்கு வர்றான். அப்போ ஒரு ஆட்டோ ஓட்டுறவரோட பையன், ஒரு சின்ன வந்து ஒரு காய்கறி கடை வச்சிருக்கிற ஒரு பையன், அப்படிப்பட்ட சாமானியர்கள் வீட்டு குழந்தைகள் தான் இங்கே வர்றான். அந்த குழந்தைகிட்ட போய் உனக்கு முன் ஜென்மத்தில் வந்து செஞ்ச பாவத்தினாலதான் உங்க அப்பன் வந்து ஆட்டோ ஓட்டுறான், அதனாலதான் உங்க அப்பன் வந்து வந்து தெரு கூட்டிகிட்டு இருக்கான், இந்த கர்மாவை மாற்ற முடியாது, அதனாலதான் நீ அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற, நீ என்னைக்குமே உருப்பட மாட்டேன்னு சொல்றதுதானே இது தன்னம்பிக்கை உரையா நான் கேட்கிறேன். நீ நாசமா போயிடுடான்னு சொல்றதுதானே மறைமுகமா. அது முன்ஜென்ம கர்மானா மாற்ற முடியாதுங்க. அதுங்க மாற்ற முடியாதுங்கிறதுனால தானே சனாதனத்தை எதிர்க்கிறான். சனாதனம்னா என்ன? மாற்ற முடியாதுங்கிறேன். எதை மாற்ற முடியாது? நீ பிறந்த ஜாதியை மாற்ற முடியாது. மதம் மாறலாம், ஜாதி மாற முடியுமா? எதுக்கு எடுத்தாலும் இஸ்லாமியர் மேல பாயிரானே. இப்ப பாபர் மசூதியை உடைச்சிட்டு ராமர் கோயில் கட்டியிருக்காங்க சட்டப்பூர்வமா. எல்லா இஸ்லாமியரும் ஒண்ணு கூடி என்ன பண்ணிட்டான்? சட்டத்தினுடைய தீர்ப்புக்கு, சட்டத்தின் தீர்ப்பே அல்ல அது, கட்ட பஞ்சாயத்து. அது கட்ட பஞ்சாயத்தை ஏத்துக்கிட்டு எல்லாரும் அமைதியா தானே இருக்கான்.
ஆனா சார், இப்ப இந்த எல்லா சர்ச்சைக்கும் நம்ம ஒரு இதுல பார்க்கும் பொழுது பள்ளி கல்வித்துறையா இருக்கட்டும் அல்லது அதை நிர்வகிக்கிற அமைச்சரா இருக்கட்டும், இவர்களுடைய பொறுப்பு இதுல இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு சார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது நிர்வாக ரீதியான ஒரு கவனக்குறைவா, தவறுதலா?
அதை தோல்வின்னு எடுத்துக்கலாம்.
அவன் தோல்வி, அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? நம்ம அதுக்காக வந்து திமுக அரசுனுடைய ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க என்பதை நாம் பாராட்டுகிற அதே நேரத்துல ஒரு பிரச்சனை வந்து சமூகத்துல வந்து சோசியல் மீடியால வந்ததுனால நடவடிக்கை எடுத்திருக்கேன். களை எடுக்கப்படாத எத்தனை இந்த மாதிரியான சக்திகள் இருக்குன்னு நமக்கு தெரியலையே. ஒரு பாம்பை நீங்க அடிச்சிட்டிய பாரு, ரைட்டு, அது எத்தனை புதருக்குள்ள எத்தனை இருக்குன்னு நமக்கு தெரியலையே. இப்ப யார் யார் வந்து யோகா சொல்லி கொடுக்குறோம், தியானம் சொல்லி கொடுக்குறோங்கிற பேர்ல குழந்தைகள் மனதில் வந்து மத வெறுப்பு பிரச்சாரத்தை யாரெல்லாம் விதைக்கிறான்னு நமக்கு தெரியலையே. அதையும் சேர்த்து வைத்து பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. அதனால பள்ளி கல்வித்துறை வந்து இவ்வளவு கவனக்குறைவாக இருப்பது அப்படிங்கிறத நம்ம கண்டனத்துக்குரியது.
ஆனா இப்போ நேத்து நம்ம சோசியல் மீடியால பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா திமுகவினரே அதிக அளவுக்கு வந்து அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்ற லெவலுக்கு போயிருக்காங்க. அந்த லெவலுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்கா?
ராஜினாமா பண்ற அளவுக்கு இது பெரிய பிரச்சனை அல்ல. ஒருத்தன் தவறா பேசியிருக்கேன், அதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்காரு. எல்லாத்துக்குமே ராஜினாமா பண்ணணும்னா எப்படி வந்து இப்போ பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் வந்து பேனாவுக்கு வந்து அது தவற கீழே விட்டாரு, அதுக்கு வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ராஜினாமா பண்ண, இதுக்கெல்லாம் ஒரு விவஸ்தை வேணாமா?
சார், ஏன் அது கேள்வி வருதுன்னா, இப்போ முருகன் மாநாடுன்றது ஒண்ணு நடந்தது இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து பலரும் சொன்னதுன்னா சேகர் பாபு அவர்கள் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு இப்போ இந்த சம்பவத்துக்கு பாத்தீங்கன்னா அன்பில் மகேஷ் மேல குற்றச்சாட்டு சொல்றாங்க. அப்போ மொத்தத்துல ஒரு அமைச்சர்கள் தான் இங்க பலிகடா ஆகுறாங்களா? ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு பொறுப்பேற்றுக்கிறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனம் வருது.
இல்லை, அதாவது இந்து சமய அறநிலையத்துறை வந்து அவங்க பக்தர்களுக்கு வரக்கூடிய வருமானத்தில் அவங்க ஒரு முருகன் மாநாடு நடத்துறாங்க. ஒரு மதச்சார்பற்ற அரசு வந்து சமய விழாக்களை வந்து ஏற்பாடு செய்வது அப்படிங்கிறது ஒரு தவறான முன்னுதாரணம்.
அரசு வந்து மதச்சார்பற்ற மத நல்லிணக்கத்துக்கான மாநாட்டை வேண்டுமானால் நடத்தலாமே தவிர அரசியல் சாசனப்படி நாம் இன்றும் வந்து மதச்சார்பற்ற நாடாகத்தான் நம்ம இருக்கிறோம். தனி மனிதனுக்கு மதம் இருக்கலாம், வழிபாடு இருக்கலாம், சாமியை கும்பிடலாம், தொழுகைக்கு போகலாம், ஜெபம் பண்ணலாம், அது பிரச்சனை அல்ல. ஒரு அரசாங்கத்துக்கு மதம் இருக்கக்கூடாது என்பதுதான் மதச்சார்பற்ற தத்துவத்திற்கான அடிப்படை விளக்கம்.
ஆனா சார், இந்த சர்ச்சைக்கெல்லாம் முக்கியமா எது வந்து பேசப்படுதுன்னா, இப்போ கலைஞர் 100 நாணயத்தை வந்து ராஜ்நாத் சிங் வந்து திறந்தார் இல்லையா, அதன் பிறகு தொடர்ச்சியாக இந்த மாதிரியான சம்பவங்கள் நடைபெறும் பொழுதுதான் எல்லாருக்கும் ஒரு கேள்வி வருது. அப்ப என்னதான் நடக்குது தமிழ்நாட்டுல? RSS எதிர்க்கிறோம், பாஜகவை எதிர்க்கிறோம்னு சொல்றாங்க, ஆனா அவர்களுடைய செயல்பாடுகள் அதிகமா அரசு துறைகளை நடக்குது அப்படின்ற ஒரு விமர்சனம் வருது சார்.
இல்லை, அப்படி அதை பார்க்க முடியாது. அதாவது முருகன் மாநாடு கூட வைதீக உயர் சாதி நலன்களுக்கான மாநாடாக நடத்தப்படலை. அது சாதாரண பக்தர்களுக்கு அங்கு வந்து சுகிசிவம் போன்றவர்கள் தான் முதன்மைப்படுத்தப்பட்டாங்க. அர்ஜுன் சம்பத் வந்து தானா வந்து வண்டியில் ஏறி நானும் ரவுடி தானே இங்கே போய் அவராக போய் அட்டன் பண்ணாரே தவிர அவர் ஒன்றும் இங்கே வந்து சிறப்பு அழைப்பாளர் அல்ல. அவராக தானே முன் வந்து அவர் வந்துட்டாரு. அந்த மாநாட்டில் கலந்துகின்றவர்கள் அனைவருமே இந்து விரோதிகள்னு எச் ராஜா சொல்றாரு. அர்ஜுன் சம்பத்தும் ஒரு இந்து விரோதிங்கிறத எச் ராஜா ஒப்புக்கொண்டதுக்கு இந்த நேரத்தில் நம்ம நன்றி சொல்றோம். அது வந்து வைதிக பார்ப்பனம் உயர் சாதி நலன்களுக்கான மாநாடாக நடக்கலை, அது ஒரு சராசரி பக்தர்களுக்கான மாநாடாக தான் அது நடந்துச்சு. ஆனாலும் இந்த அரசு வந்து இது ஒரு தவறான முன்னுதாரணம், இதை தொடரக்கூடாதுங்கிறதான் கருத்து. ஏன்னா ஏற்கனவே நம்ம அறிவியல் சார்ந்த ஒரு சமூகத்தை தான் கட்டமைக்கணும்.
இல்ல, முதலமைச்சர் அதுதான் குறிப்பிட்டிருந்தார் அதுல அந்த அறிக்கையில. ஆனா முதலமைச்சர் வந்து இதுல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்க போது, ஆனா கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஒரு கவனக்குறைவாக இருக்கிறாங்கன்றதை எடுத்துக்கலாம் இல்லையா?
அப்படி சொல்ல முடியாது. அதாவது என்னன்னா, நிர்வாகத்தினுடைய பல கிளைகள் இருக்கிறது, பல மட்டங்கள் இருக்கிறது, அதுல எங்கோ ஒரு தவறு நடக்கிறது, அப்படிதான் அதை எடுத்துக்கிற முடியும். எல்லா காலத்திலையுமே அது நடந்துட்டு தான் இருக்கும். பல கால இருக்கு. இப்போ ஒரு பள்ளி மாணவியை வந்து பாலியல் ரீதியாக ஒரு ஆசிரியர் அணுகிட்டார் அப்படிங்கிறதுனால பள்ளிக்கூடத்தை மூட முடியாது. சம்பந்தப்பட்டவர் மேலதான் நடவடிக்கை எடுக்க முடியும். உடனே அந்த பள்ளிக்கூடத்தை இழுத்து மூடு, அங்க இருக்கிற ஆசிரியர்கள்லாம் வந்து வேலையை விட்டு தூக்கு, அது காரணமான அமைச்சர் ராஜினாமா பண்ண அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்படி பார்த்தா மணிப்பூர் முதலமைச்சர்லாம் ஏன் ராஜினாமா பண்ணலைங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த அயோக்கியர்கள் தான் நம்மளை பார்த்து கேட்குறான். பாஜக சேர்ந்த அயோக்கியர்கள் மணிப்பூர்ல இவ்வளவு பெரிய பாலியல் வன்புணர்வு நிர்வாண ஊர்வலம்லாம் நடத்துனதுக்கெல்லாம் ராஜினாமா பண்ணுங்கன்னு கேட்கறதுக்கு துப்புள்ளாத அந்த அயோக்கியர்கள் தான் ஒரு சாதாரண சம்பவத்துக்கு ஒருத்தன் வார்த்தை தவறா பேசுனதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ராஜினாமா பண்ணணுங்கிறான். அங்கே வந்து அவன் சொல்ல மாட்டான். மத துவேஷ பேச்சுக்கு ஒரு ஆள் ராஜினாமா பண்ணணும்னா மோடி தான் முதல்ல ராஜினாமா பண்ணணும். அவர் தான் வந்து நீ 2 மாடு வச்சிருந்தேன்னா ஒரு எருவு மாட்டை ஓட்டிட்டு போயிடுவாங்கன்னு பேசுனது அவர் தான். பாகிஸ்தான் வந்து விரும்புது ராகுல் காந்தி பிரதமராகன்னு சொன்னது அவர் தான். மத துவேஷங்களை பரப்பியது அவர் தான். ராமர் கோயிலுக்கு பாபர் போட்டு போட்டுருவாங்கன்னு சொன்னா அப்ப இந்த நாட்டில் அரசியல் சாசனம் சரியா இருந்தா தேர்தல் ஆணையமே அவரை தேர்தலில் வந்து நிற்பதை வந்து செல்லான்னு சொல்லியிருப்பான். இங்க அரசியல் சாசனமே பின்பற்றப்படலை. ஏறத்தாழ வந்து பாஜக காரனுக்கு இதை பேசுவதற்கு எந்த யோக்கியதையும் இல்லை. திமுக வந்து பாஜக பக்கம் ஒருபோதும் சாயாது. நான் புரிதலுக்காக சொல்றேன். ஒரு காவல்துறை அதிகாரி தவறு செய்யறான் அப்படின்னா காவல்துறை அதிகாரியினுடைய அத்துமீறலை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் போடுறான் ஒரு அரசியல் கட்சி, காவல்துறையின் அனுமதி பெற்று தான் போட முடியும். சம்பந்தப்பட்ட அதிகாரியை மட்டும் விட்டுட்டு உயர் அதிகாரிகிட்ட போய் அனுமதி வாங்கி தான் ஆர்ப்பாட்டம் பண்ண முடியும். அப்ப என்ன, காவல்துறைக்கு எதிராக நடக்கிற ஆர்ப்பாட்டத்துக்கு போய் எதுக்கு நீ காவல்துறையிட்ட அனுமதி வாங்குறேன்னு கேட்க முடியாது. ஏன்னா சட்டத்தில் அப்படிதான் இருக்கு. அது மாதிரி தான் பாஜகவை எதிர்க்கிறோம், ஆனால் மத்திய அரசாங்கம் அவங்களாதான் இருக்கிறாங்க. அதனால அவங்க வந்து நாணயம் வெளியிடுகிற போதும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வர்றாருங்கிறத வரவேற்பதுங்கிறது ஒரு மரபு.
நிச்சயமா சார்.
அதை அப்படிதான் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர நிர்வாக ரீதியாக சில விஷயங்களை தவிர்க்க முடியாத ஒண்ணுதான் தவிர சித்தாந்த ரீதியாக பாஜகவும் திமுகவும் எதிர் எதிர் துருவம் தான். நிர்வாக ரீதியாக சில நேரங்களில் சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படிதான் இதை புரிந்து கொள்ளணும். இதை வந்து குழப்பிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
நிச்சயமா சார். பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.